நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். மார்ச் 13 முதல் மார்ச் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். kanni ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பகவான் பார்ப்பது மட்டுமல்லங்க, ராசிநாதனே meenam த்திலிருந்து பார்க்குறார். அவர் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெற்று தன்னுடைய வீட்டை பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக அந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த பத்திரப்பதிவு, எழுத்தர்னு சொல்கிறோம், இப்படி அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி இந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, நல்ல பணவரவு, பொருள் வரவு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சனி பார்வை இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பார்த்து பேசுங்க. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வீடு, அலுவலகம், வேலை பார்க்குற இடம், சொந்த பந்தம், நட்பு வட்டாரம், எல்லா இடங்களிலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும். மற்றபடி மற்ற கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. நீங்கள் அவங்கள அரவணைச்சு தான் செல்லணும், விட்டு கொடுத்து தான் போகணும். மற்றபடி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இளைய சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு ஆதரவு உண்டு. குறிப்பாக இந்த செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்குறதால விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். படிக்கும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. அடுத்தது ஏழாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதனால் சொந்த தொழில், கூட்டு தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது கூட்டாளிகளை வச்சு சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் செய்யும் தொழிலும் சிறப்பாக செல்லும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி 2க்கும் 9க்கும் உடையவர் சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் பண வரவு நல்லா சிறப்பாக இருந்த போதிலும், ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், நல்ல பண வரவு பொருள் வரவு இருந்தாலும் ஏதாவது ஒரு கடன் காட்சிகளுக்கு அது செலவாகக்கூடிய, அது ஈடுகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது கடன் காட்சிகள் போன அடைஞ்சதுன்னு சொன்னாலே அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? ஒரு பெரிய பாரம் இறக்கி வச்ச மாதிரி இல்லவா இருக்கும். இருந்தாலும் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, கேரண்டர் இதெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற அரசு உயர் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் நல்ல இடமா உட்காந்து வேலை பார்ப்பீங்க. ஒரு சிலர் ப்ரொமோஷன் பேனலில் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்ப்பீங்க. அந்த இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க. நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சி அதை தொழிலில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அபிவிருத்தி ஆகும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியான ஒரு வாரம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு வாரம். ராசியே ராசிநாதன் குருவும் பார்க்குறாங்க. சிறப்பான ஒரு நிலை. குடும்பஸ்தானத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, சண்டை வரும், சச்சரவு வரும், எச்சரிக்கையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகம் சிறந்து விளங்கும், நல்ல லாபத்தை பெறப்போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.